கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐயப்பன் கோயில்களில் ஒன்றான ஆரியங்காவுக்கு தான் போக போகிறோம். இது எப்படி போகலாம், இந்த கோயிலோட சிறப்பு என்னன்றதை பற்றி பார்ப்போம். முருகனுக்கு தமிழ்நாட்டில் எப்படி அறுபடை வீடுகள் இருக்கிறதோ அதே போல் ஐயப்பனுக்கு கேரளாவில் முக்கியமான கோயில்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றானது கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரியங்காவுன்ற ஊரில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்தா ஐயப்பன் கோயில் தான். இது எக்ஸாக்டாக எப்படி ரீச் பண்ணலாம்னா, sengottai யிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. sengottai யிலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்கும் இந்த ஆரியங்காவுக்கு. அப்படியே பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கின உடனே கோயில் தான். பரசுராமர் கிழக்கு மலை தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் 4 இடத்துல தர்மசாஸ்தா கோயில் நிறுவினார் என்பது ஐதீகம். அந்த 4 கோயில்களில் பார்த்தீங்கன்னா kulathupuzha யில வந்து பாலகனாக காட்சி தருகிறார். சபரிமலையில பிரம்மச்சாரியாகவும் இங்கே ஆரியங்காவில் பார்த்தீங்கன்னா புஷ்கலை என்னும் பெண்ணை திருமணம் செய்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா அச்சன்கோவில்ல பூரண பொற்கொலையோட காட்சி தருவார். tenkasi sengottai யிலேருந்து வரீங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே கோயில் தான். நீங்கள் ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோயில் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு இறங்குங்க. இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்பில் இறக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டாப்லேயே இறக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து வர மாதிரி இருக்கும். வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயில் உள்ளே இறங்கும்போது இந்த லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கடைகளாக தான் இருக்கும். எப்போன்னா கார்த்திகை மார்கழி டைமில் சபரிமலை போகிற ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியும். மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஐயப்பன் கோயில் உள்ளே வந்தீங்கனாலே ஒரு அமைதியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அவ்வளோ அமைதியாக இருக்கும். இந்த கோயிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபம் பார்த்தீங்கன்னா கடைசி பாண்டியர்களின் இறுதி வடகரை ஆதிக்கத்தில் உள்ள சொக்கம்பட்டி ஜமீன் சார்பில் ஆலய திருப்பணி நடந்ததற்கான சான்று இங்கு காணப்படுகிறது. இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை திராவிட கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே அனுமதி செய்யப்படுறாங்க. பெண்கள் வந்து ஒரு பார்ஷியலாக தான், அதாவது வெளியிலேருந்து சாமியை தரிசனம் பண்ற மாதிரி ஒரு கேட் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த கேட் வரைக்கும் தான் அலோடு. அங்க இருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஐயப்பன் காட்சி தருவார். இல்லை என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா கருப்ப சாமியும் கருப்பாயும் வரவேற்கிறாங்க. இங்கே அவங்கள வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் சாஸ்தாவை வணங்குறதுக்கு உள்ள போகணும். இந்த ஐயப்பன் கோயில் உள்ள என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில்களை நிறைய பார்க்கலாம் நீங்க. ஆரியங்காவு ஐயப்பன் கோயில் வந்து கேரளா கட்டிட அமைப்பை சார்ந்தது. இங்கு சடங்குகள் பூஜைகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கோயில் முறையில நடைபெறுது. கோயிலோட கருவறையில பார்த்தீங்கன்னா பார்வதி, லிங்க வடிவில் சிவன், ஐயப்பன் உருவ சிலைகள் உள்ளன. கருப்பு சாமியை நீங்க வணங்கிட்டு லெஃப்ட் சைட்ல பார்த்தீங்கன்னா பேச்சியம்மன் கோயில்னு சொல்லிட்டு டவுன்ல இருக்கும். அந்த கோயிலும் நீங்க போகலாம். இந்த டவுன்ல இறங்கி போனீங்கன்னா பேச்சியம்மன் கோயில் உள்ள நீங்க போயிட்டு வரலாம். இங்க ஒரு சன்னதி இருக்கு. இதில் தான் போயிட்டு இறங்கி போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாஸ்தா கோயில்களில் திருக்கல்யாண மண்டபம் இங்க மட்டுமே அமைந்துள்ளது. ஆரியங்காவு ஐயப்பன் கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல ஐயப்பன் புஷ்கலா தேவி கல்யாண உற்சவ நிகழ்ச்சி நடைபெறும். ஆரியங்காவு கோயில் கேரளம் மற்றும் தமிழ்நாடு எல்லை பகுதியில் இருக்கிறதுனால அம்பலத்தின் உள்ள மலையாள ஆச்சாரங்களும் உற்சவத்தின் போது தமிழ் ஆச்சாரங்களும் கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆரியங்காவு ஐயப்பன் கோயிலோட முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தலம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூவகையில் பெருமை வாய்ந்த கோயிலாக கூறப்படுகிறது. மூர்த்தி என்றால் ஒரு வகை திருக்கோயிலின் கருவறையில் தாபிக்கப்படும் பிரார்த்தனைகள், அதாவது மூல விக்கிரகங்களுக்கு திருக்கோயிலின் தல புராணங்களை விளக்கும் வகையில் அமையும். அந்த வகையில் இக்கோயில் தர்மசாஸ்தா மதகஜ வாகன ரூபனாக, அதாவது யானையை அடக்கி வேட வடிவில் மாப்பிள்ளை கோலத்தில் புஷ்கலா தேவியோடு இங்கு திருமண காட்சி தருகிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தலம் என்ற வகையில் ஆரியன் திரிந்தகாடு ஆரியங்காவு என்ற பெயர் பெற்று ஸ்தலமாக விளங்குகிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, தீர்த்தம் என்ற வகையில் சாஸ்தா குடிகொண்டுள்ள kulathupuzha, அச்சன்கோவில், பம்பை ஆகிய இடங்களில் புனிதமான ஆறுகள் இருப்பது போல் ஆரியங்காவு திருக்கோயில் சன்னதியிலும் கருப்பா நதி சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கருப்பா நதி கிட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல போவோம். வாங்க, ஸ்கிப் பண்ண பாருங்க. சாஸ்தா கோயில்களில், அதாவது ஐயப்பன் கோயில்ல எங்கேயுமே காண முடியாத திருக்கல்யாண மண்டபம் இந்த கோயில்ல மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, அதுதான் திருக்கல்யாண மண்டபம். இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கல்யாணத்தன்று சப்பர புறப்பாடு நடைபெறும், அதாவது மாலை மாற்று நடைபெறும். ஏற்கனவே சொன்ன மாதிரி திருக்கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா மலையாள தாந்திரிக முறைப்படியும் வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம், பாண்டிய முடிப்பு, நிச்சயதார்த்த வைபவம், சப்பர புறப்பாடு ஆகியவை தமிழ்நாடு ஆச்சாரங்கள் முறைப்படி நடைபெறுகிறது. இந்த திருமண வைபவத்தில் பார்த்தீங்கன்னா மணமகள் புஷ்கலா தேவி சார்பில் சௌராஷ்டிர குல மக்கள் சம்பந்தி முறையில் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்கிறாங்க. தேவசம் போர்டு சார்பாக 3 நாட்கள் சம்பந்தி விருதும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஐயப்பனோட பரவலாக அறியப்பட்ட கோயில்களில் ஆரியங்காவு ஐயப்பன் கோயில் ஒன்றாக உள்ளது. kulathupuzha, அச்சன்கோவில், எருமேலி, பந்தளம், சபரிமலை ஆகியவை ஐயப்பனின் பிற முக்கியமான கோயில்களாகும். சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் sengottai வழியாக ஆரியங்காவு kulathupuzha சென்று ஐயப்பனை வழிபட்ட பின் பந்தளம் சென்று பின்பு அங்கிருந்து சபரிமலைக்கு செல்வது வழக்கமாக உள்ளது. சபரிமலை போறவங்க கண்டிப்பா இந்த ரூட்ல தான் போவாங்க. இங்கிருந்து உங்களுக்கு kulathupuzha பக்கத்துல தான் இருக்கு. அடுத்து அந்த வீடியோவும் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அந்த கோயிலோட ஹிஸ்டரி என்னன்னு பார்ப்போம். சபரிமலை போலவே இங்கே பூஜைகளும் விழாக்களும் நடைபெறுகின்றது. அந்த கருப்பா நதி கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த கருப்பா நதி. இங்க தண்ணி இந்த சமயம் கம்மியா போகுது. இந்த ஆகஸ்ட்ல சபரிமலை டைம்ல பாத்தீங்கன்னா நல்லா அதிகமா போகும். பக்தர்கள்லாம் வந்து இங்க குளிப்பாங்க. அதிகமா ரொம்ப ஓவரா போச்சுன்னா குளிக்க விட மாட்டாங்க.
கருப்பா நதியோட சலசலப்பு சத்தத்தை கேட்டிருப்பீங்க, அதோட மயில் சத்தத்தையும் கேட்டிருப்பீங்க. இதற்கப்புறம் சாமியை தரிசனம் பண்ண வேண்டியதுதான். சாமியை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம பிடபிள்யூடி ரெஸ்ட் ஹவுஸில் தான் தங்கியிருந்தோம். கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கக்கூடிய ரெஸ்ட் ஹவுஸ் இது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு. பர் டேவுக்கு 400 தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இது எப்படி போகலாம், இது எப்படி புக் பண்ணலான்றதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதை கிளிக் பண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள், சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.